Chennai Ambattur market பகுதியில் பீர் பாட்டிலால் குத்தி கொலை செய்யப்பட்டு கிடந்த சடலத்தால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ஸ்ரீனிவாசனிடம் கேட்டு பெறலாம். ஸ்ரீனிவாசன், இந்த சம்பவம் எப்பொழுது நடைபெற்றிருக்கிறது? கொலை செய்யப்பட்டவர் யார்? இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர் யார்? காவல்துறையின் நடவடிக்கை எந்த அளவிற்கு இருக்கிறது? யார் யாரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்? சொல்லுங்க.
வணக்கம் மோகன். நேற்று சுமார் 12 மணி அளவில் அம்பத்தூர் மார்க்கெட் சாலையில் 44 வயது மதிப்பு நபர் ஒருவர் பீர் பாட்டில் குத்தி கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக அம்பத்தூர் போலீசாருக்கு தகவல் வந்தன. தகவல் அடிப்படையில் சம்பவம் சென்ற அம்பத்தூர் போலீசார் இறந்து கிடந்த விஜயகுமாரை மீட்டனர். அப்பொழுது அவரது அருகில் மது பாட்டில் இருந்தன. தொண்டையில் குத்துப்பட்ட நிலையில் இருந்தார். அவரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் விசாரணை மேற்கொண்டது. இவரது பெயர் விஜயகுமார் தெரிய வந்தது. இந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணமாக அவர் மது அருந்த வரும்பொழுது உடன் நண்பர் வந்துள்ளனர். அந்த நண்பர்கள் தான் இவரை குத்தி கொலை செய்தார்களா இல்ல வேற ஏதாவது தொழில் போட்டியா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக அந்த பகுதி மக்களை ஒரு குற்றச்சாட்டு, 12 மணி அளவில் மதுபான பார் இயங்கியதால் இந்த கொலைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மோகன்,
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.